Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم. தயம்மும் பற்றிய பாடம். தயம்மும் பற்றிய பாடம். தயம்மும் என்றால் நாடுதல் என்று பொருள். ஃபிக்ஹில் தயம்மும் என்றால் தொழுகை போன்ற அமல்களை ஆகுமாக்குவதற்காக உழுவிற்கு பதிலாக பகரமாக சுத்தமான மண்ணை நாடி அதை முகத்திலும் இரு கைகளிலும் தடவிக்கொள்வதற்கு சொல்லப்படும். இரண்டு நிலைகளில் தயம்மும் செய்யலாம். முதல் நிலை தண்ணீர் இல்லாத நிலை. இரண்டாவது நிலை தண்ணீர் இருந்தும் தண்ணீரை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை. உதாரணமாக நோயாளியாக இருந்து தண்ணீரை உபயோகிப்பதால் கடும் பாதிப்பு வரும் என்று அஞ்சுவது, குளிப்பதற்காக மட்டுமே தண்ணீர் இருப்பது போன்றவை. தயம்முமின் சுருக்கமான முறை: பிஸ்மில்லாஹ் சொல்லி ஃபர்லான தொழுகையை ஆகுமாக்க தேடுகிறேன் என்று நியத் செய்து இரு கைகளையும் மண்ணில் அடித்து முகம் முழுவதற்கும் ஒரு தடவை மசஹ் செய்ய வேண்டும். இரண்டாவது முறையும் மண்ணில் அடித்து இரு கைகளில் ஒவ்வொரு கையையும் அடுத்த கையால் முழங்கை வரை தடவிக்கொள்ள வேண்டும். தயம்மும் செய்வதன் விரிவான முறை: சுத்தமான புழுதி கலந்த மண்ணை எடுத்துக்கொண்டு கிபிலாவை முன்னோக்கி அமர வேண்டும். விரலில் மோதிரம் அணிந்திருந்தால் அதை கழற்றிக் கொள்ள வேண்டும். பிறகு பிஸ்மில்லாஹ் சொல்லி ஃபர்லான தொழுகையை ஆகுமாக்க தேடுகிறேன் என்று நியத் செய்து அதே நிய்யத்துடன் இரு கைகளையும் விரித்து விரித்த நிலையில் மண்ணில் அடிக்க வேண்டும். கைகளில் மண் அதிகமாக ஒட்டியிருந்தால் இரு கைகளின் மணிக்கட்டின் மேல் பகுதிகளை ஒன்றோடு ஒன்று லேசாக அடித்து கொள்ள வேண்டும். பிறகு இரு கைகளையும் முகத்தில் ஒரு இடம் கூட விடாதவாறு தடவ வேண்டும். தாடி முடிகளுக்குள் மண் செல்ல வேண்டும் என்ற அவசியம் ஒன்றும் இல்லை. பிறகு இரண்டாவது முறை இரு கைகளையும் மண்ணில் அடித்து முதலில் வலது கைக்கு மசஹ் செய்ய வேண்டும். அதன் முறையாவது: இடது கையின் நான்கு விரல்களை வலது கையின் விரல் நுனிகளின் கீழே வைத்து முழங்கை வரை அப்படியே கொண்டு செல்ல வேண்டும். பிறகு உள்ளங்கையால் வலது கையின் மேல் பகுதியை தடவியவாறு மணிக்கட்டு வரை கொண்டு செல்ல கொண்டு வர வேண்டும்.
இடது கையின் பெருவிரலால் வலது கையின் பெருவிரலின் மேல் பகுதியை தடவி கொள்ள வேண்டும். இதன் மூலம் வலது கையின் மசகு பூர்த்தியாகிவிடும். பிறகு இதே முறைப்படி வலது கையால் இடது கைக்கும் மசகு செய்ய வேண்டும். பிறகு இரு கை விரல்களையும் கோதி கொள்ள வேண்டும். பிறகு ஒரு உள்ளங்கையால் மற்றொரு உள்ளங்கையை தடவ வேண்டும். தயமம் செய்து முடித்த பிறகு உதுவுடைய துஆக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். உதுவுடைய எந்த சுன்னத்துகளை தயம்முமில் செய்ய முடியுமோ அதை செய்து கொள்ள வேண்டும். ஆனா மூன்று மசஹ் என்பது தயம்முமில் கிடையாது. உதுவிற்கு பதிலாக தயம்மும் செய்யலாம். குளிப்பிற்கு பதிலாகவும் தயம்மும் செய்யலாம். எனினும் இரண்டின் வழிமுறையும் ஒன்றுதான். ஒருவர் உதுவும் குளிப்பும் கடமையானவராக சிறு தொடக்கம் பெருந்தொடக்கம் உள்ளவராக இருந்தா இரண்டுக்கும் சேர்த்து ஒரே ஒரு முறை மட்டும் தயமும் செய்தால் போதுமானது.